வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் குரு இருக்கிறத பொறுத்து ஜாதகருடைய குழந்தைகள் எப்படி இருக்குன்றதை நம்ம முடிவு பண்ணலாம். முதல் கட்டமாக நம்ம மேஷத்தில் குரு போடுவோம். இந்த ஜாதக கட்டத்தை எடுத்துக்கங்க. அதில் வந்து மேஷ ராசி, ஆனால் அதில் குரு இருந்துச்சுன்னா ரொம்ப கோபக்கார குழந்தையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரிஷப வீட்டில் குரு இருந்துச்சுன்னா அறிவுள்ள குழந்தை, பணம் நோக்கம் உடைய குழந்தை, நிலம் மேலே ரொம்ப ஆசையாக இருக்கும். அதாவது நிலத்து மேலே ரொம்ப ஆசையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிதுன வீட்டில் குரு இருந்து குரு இருந்துச்சுன்னா அது ரொம்ப கணக்கு கணக்கு பண்ணக்கூடிய குழந்தையாக இருக்கும். ரொம்ப க கால்குலேட்டிவ் மைண்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு கடகத்தில் குரு இருந்துச்சுன்னா அழகான குழந்தையாக இருக்கும், பாசமுள்ள குழந்தையாக இருக்கும். அடுத்ததாக சிம்ம வீட்டில் குரு இருந்துச்சுன்னா அதிகார தோரணை உள்ள குழந்தையாக இருக்கும். கன்னி வீட்டில் குரு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கன்னிங் குழந்தையாக இருக்கும். அரி நரி நரித்தந்திரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தந்திர குழந்தையாக இருக்கும். ஆக்சுவலாக துலாம் வீட்டில் குரு இருந்துச்சுன்னா வியாபாரம் செய்ய ஆசைப்படும் குழந்தையாக இருக்கும். எடைக்கு எடை குழந்தை வந்து கொடுக்கும் குழந்தையாக இருக்கும். எதனா ஒரு விஷயங்கள் பண்ணால் எடைக்கு எடை கொடுக்குற கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சக வீட்டில் குரு இருந்துச்சுன்னா எதையும் சிந்தித்து செயலாற்றும் குழந்தையாக இருக்கும். சீக்கிரமாகவே வெக்ஸ் ஆகிடுவாங்க இந்த குழந்தைங்கள்லாம். அப்புறம் ஆரோக்கியம் குறைவுள்ள குழந்தையாகவும் இருப்பாங்க விருச்சகத்தில் குரு இருந்துச்சுன்னா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு வீட்டில் குரு இருந்துச்சுன்னா நியாயம் தர்மம் மிக்க குழந்தையாக இருக்கும். ஓடி ஓடி பொருள் சேர்க்கும் குழந்தையாக இருக்கும், நல்ல குழந்தையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மகர வீட்டில் குரு இருந்துச்சுன்னா உழைக்கிற குழந்தையாக இருக்கும், கடின உழைப்பாளியாக இருப்பாங்க, உழைப்பை நேசிக்கும் குழந்தையாக இருக்கும். குண்டாகவும் இருப்பாங்க, ஒல்லியாகவும் இருப்பாங்க, உணவு மீது அக்கறை உள்ள குழந்தையாகவும் இருப்பாங்க. அடுத்ததாக கும்ப வீட்டில் குரு இருந்துச்சுன்னா இந்த இந்த குழந்தை வந்து அதிர்ஷ்ட குழந்தை அப்படின்னு சொல்லலாம். மறைமுக பணம் வைத்திருக்கும் குழந்தை, ஓகேங்களா. அப்புறம் வந்து குழந்தை பிறந்த பெண் தான் தந்தைக்கு அதிர்ஷ்டம் இருக்குது பயப்படும். அடுத்ததாக மீனம் வீடு. மீனம் வீட்டில் குரு இருந்துச்சுன்னா ஆரோக்கிய ஆராய்ச்சி நோக்கம் கொண்ட உடைய குழந்தை, வெளிநாடு யோகம் உள்ள குழந்தை, நீர் சார்ந்த நீர் சார்ந்த விஷயங்களில் குழந்தை ஈடுபடும். காமர்ஸ், மெடிக்கல், அதே மாதிரி பணக்கார நண்பர்கள் உண்டு. கொஞ்சம் ஆச்சாரமாகவும் இருப்பாங்க. நன்றி நண்பர்களே.